பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமான டெல்டா பகுதிகளில் மீத்தேன், ஹைட்ரோ கார்பன், இயற்கை எரிவாயு ஆகிய திட்டங்கள் குறித்த கொள்கை முடிவை தமிழக அரசு தெளிவுபடுத்த வேண்டும். இஸ்மாயில் குழு அளித்த அறிக்கையை வெளியிட வேண்டும். திருவாரூர், பெரியகுடி, மன்னார்குடி உள்ளிட்ட பகுதிகளில் ONGC கிணறுகள் செயல்படுவதை தடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு காவிரி விவசாய சங்க மாநில பொதுச் செயலாளர் பி ஆர் பாண்டியன் திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு அளித்தார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேயே தமிழக அரசை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பியவாறு சென்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த போது அவர் தெரிவித்ததாவது:
தமிழ்நாடு பசுமை தீர்ப்பாயத்தில் இது சுற்றுச்சூழல் துறையில் ஓஎன்ஜிசி விண்ணப்பம் இந்த கிணறெல்லாம் நாங்கள் வந்து மறு ஆய்வு செய்யணும். இப்போ அவங்களோட வெப்சைட்டு மீத்தேன் ஆஸ் யூஷுவல் நாங்கள் வந்து ஷேல் கேஸு நடைமுறையில் இருக்குது, எல்லாமே ஆய்வு பண்ணி முடிச்சு நடைமுறையில் இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ கலெக்டர் தலைமையில் போட்ட குழு அது எந்த அடிப்படையில் அவங்க பண்ணாங்க, ஏன் எங்களுக்கு அதை மூடணும்னு சொல்லி இதை நாங்கள் ஒத்துக்கொண்டு கோர்ட்டில் கொடுத்தோன்னே ஏன் அவங்க குழு அறிக்கையை இன்ன வரைக்கும் வெளியிடல. இல்லை, இது எல்லாமே இதில் இருக்கு. இல்லை, நான் இது கொஸ்டின் கேட்டு தான் கொடுத்துருக்கேன். இப்போ இது நீங்கள் உடனே பார்க்கணும் சார். அது குழு இருக்கு.
நிறுத்து. மீத்தேன் திட்டம், ஹைட்ரோ கார்பன் திட்டம், காவிரி டெல்டாவில் பாதுகாக்கப்பட்ட மண்டலத்தில் அனுமதிக்காதே, அனுமதிக்காதே. ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் திட்டம், சேல் கேஸ் பாறை எரிவாயு திட்டம், பேரழிவு திட்டங்களுக்கு துணை போகாதே, துணை போகாதே. முதலமைச்சரே, முதலமைச்சரே,
அம்பலப்படுத்துவோம், அம்பலப்படுத்துவோம். சட்டமன்ற தேர்தல் களத்தில் திமுகவின் கொள்கையை அம்பலப்படுத்துவோம், அம்பலப்படுத்துவோம்.
இந்த மீத்தேன் ஷேல் கேஸ் எடுப்பதற்கான மறைமுக நடவடிக்கைக்கு திமுக அரசு தொடர்ந்து துணை போகிறது. ராமநாதபுரத்தில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலும் ஹைட்ரோ கார்பன் எடுக்க மாட்டோம் என்று தமிழக அரசு கொள்கை முடிவு எடுத்து அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் ராமநாதபுரத்தில் ஹைட்ரோ கார்பன் கிணறு அமைப்பதற்கு அங்கே கிணறு தோண்டும் பணியை துவக்கிய போது அங்கே விவசாயிகள் போராட்டம் நடத்தினார்கள். தமிழ்நாடு அரசுடைய நிதித்துறை அமைச்சர் பகிரங்கமாக அறிவிக்கிறார், ராமநாதபுரத்தில் தமிழ்நாடு முழுமையிலும் ஹைட்ரோ கார்பன் எரிவாயு எடுப்பதற்கான கொள்கை முடிவை கைவிட்டுள்ளோம், எடுக்க அனுமதி கிடையாது. இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு சுற்றுச்சூழல் துறை தமிழக முதலமைச்சருக்கே தெரியாமல் இப்படி அனுமதி கொடுத்திருக்கிறது. அந்த அனுமதியை திரும்ப பெறுவோம் என்று அறிவித்தார்கள். தற்போது வந்திருக்கிற செய்தி, ONGC நிர்வாகம் பாதுகாக்கப்பட்ட காவிரி டெல்டாவில் Hydro carbon, methane, shale gas எடுப்பதற்கும் கச்சா எடுப்பதற்கும் ஏற்கனவே நிறுத்தப்பட்ட கிணறுகளை மறு ஆய்வு செய்வதற்கும் அனுமதி கேட்டு விண்ணப்பித்துள்ளது. இந்த விண்ணப்பத்தை தமிழ்நாடு அரசு சட்டத்திற்கு புறம்பானது என்று நிராகரிக்க வேண்டும். மாறாக அந்த விண்ணப்பத்தை வாங்கி வைத்துக் கொண்டு பரிசீலனையில் உள்ளதாக தெரிவித்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏற்கனவே ராமநாதபுரத்தில் தமிழக அரசுக்கு தெரியாமலே சுற்றுச்சூழல் துறை அனுமதி கொடுத்தது. இன்றைக்கு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணாக அந்த விண்ணப்பத்தை வாங்கி ஆய்வு செய்கிறது. இது என்ன நடவடிக்கை? முதலமைச்சருக்கு தெரிந்து நடக்கிறதா, இல்லை தெரியாமல் நடக்கிறதா? முதலமைச்சர் கையிலே ஆட்சி நிர்வாகம் இருக்கிறதா, இல்லை அதிகாரிகள் ராஜ்யம் செய்கிறார்கள் என்றால் யாருடைய துணையோடு ராஜ்யம் செய்கிறார்கள்? எனவே இன்றைக்கு ONGC அந்த இடங்களை விட்டு வெளியேற வேண்டும். ONGC இயந்திரங்கள் உடனடியாக காவிரி டெல்டாவிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும், வெளியேற்ற வேண்டும். இன்னொன்று சொல்லுகிறார்கள், அங்கே 500 தொழிலாளர்கள் வேலை பார்க்கிறார்கள், அவர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் பல அரசியல் கட்சிகள் துணை போகிறார்கள் என்று சொல்கிறார்கள். வன்மையாக கண்டிக்கிறோம். மக்களை அழித்துவிட்டு, விளைநிலங்களை அழித்துவிட்டு பேரழிவு திட்டங்களை ONGC மூலமாக நிறைவேற்றுவதற்கு எந்த அரசியல் கட்சி துணை போனாலும் சட்டமன்ற தேர்தல் களத்தில் பகிரங்கப்படுத்துவோம், அஞ்ச மாட்டோம். இஸ்மாயில் குழு திமுக அரசு பொறுப்பேற்ற உடனேயே நமது சுல்தான் இஸ்மாயில் சமூக ஆர்வலர் தலைமையில், மண்ணியல் ஆய்வாளர் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. அந்த குழு இன்று வரையிலும் அறிக்கையை கொடுத்து 3 ஆண்டு காலம் ஆக போகிறது. தமிழக அரசு அந்த குழுவினுடைய அறிக்கையை வெளியிடாமல் மூடி மறைக்கிறது. அந்த அறிக்கை என்ன சொல்லுகிறது? ஏன் கூடி மறைக்கிறீர்கள்? முதலமைச்சர் அவர்களே, பகிரங்கமாக வெளிப்படையாக அறிவியுங்கள். சுல்தான் இஸ்மாயில் குழு என்ன சொல்லுகிறது? அறிவிக்க மறுக்கிறீர்கள். மாவட்ட ஆட்சியர் தலைமையில் பெரியகுடியில் கிணறை நிரந்தரமாக மூடுவதற்கு குழு அமைக்கப்பட்டது. நாங்களும் அந்த குழுவில் இடம்பெற்றிருக்கிறோம். அடைப்பதாக கூறினார்கள். இன்றைக்கு மத்திய அரசு இணையதளத்தில் வெளியிட்டிருக்கிறது பெரியகுடி மீத்தேன் திட்டம், இங்கே திருவாரூர் மீத்தேன் திட்டம், இங்கே இருக்கிற அறிவரசநல்லூர் மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் எரிவாயு எடுக்கிற திட்டங்கள் ஆய்வு முடிந்து நடைமுறையில் இருப்பதாக பட்டியல் வெளியிட்டிருக்கிறது. முதலமைச்சர் அவர்களே, எங்களை அழித்து விட்டு நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி சுயநலத்திற்காக உங்களை சுற்றி இருக்கிற அமைச்சர்கள், அதிகாரிகள் கார்பரேட்டோடு கலங்கோர்த்திருக்கிறார்கள், கரங்கோர்த்திருக்கிறார்கள் என்று அஞ்ச தோன்றுகிறது. இஸ்மாயில் குழு அறிக்கை வெளியிட வேண்டும். மாவட்ட ஆட்சியர் தலைமையில் போடப்பட்ட குழுவினுடைய அறிக்கையை பெற வேண்டும். ஒரு உயர்மட்ட குழுவை மீண்டும் அனுப்பி வைத்து இந்த 3 இடங்களிலும் இந்த மீத்தேன், ஹைட்ரோ கார்பன், எரிவாயு பெரியகுடி, மன்னார்குடி, திருவாரூர், அறிவரசநல்லூரில் இந்த திட்டம் குறித்தான உங்கள் கொள்கை முடிவை தெளிவுபடுத்த வேண்டும். தொழில்நுட்ப குழு ஆய்வு செய்ய வேண்டும். இதனை வலியுறுத்தி வருகிற காந்தி ஜெயந்தி அக்டோபர் 2ஆம் தேதி மன்னார்குடி மீத்தேன் திட்டத்திற்கு தலைமையிடமான பகுதி மன்னார்குடியை சுற்றி தான் இந்த கனிம வளங்களுக்கு கார்பரேட்டுகள் ஆர்வம் காட்டுகிறார்கள். எனவே வருகிற ஆகஸ்ட் 2 காந்தி ஜெயந்தி அன்றைக்கு ஆயிரக்கணக்கான அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி அன்றைக்கு ஒட்டுமொத்த விவசாயிகள் ஒன்று கூடி மிகப்பெரிய உண்ணாவிரதத்தை மன்னார்குடியில் நடத்த இருக்கிறோம்.